பாசிட்டிவா இருக்கணும்னு தான் நினைக்கிற முயற்சி பண்றேன், ஆனா இருக்க விட மாட்டாங்களே. இது உங்களோட பிரச்சனையா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக. மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்ல நீங்க நிறைய பயிற்சிகளை செய்வீங்க, பாசிட்டிவா இருப்பீங்க கொஞ்ச நேரம் தான். ஆனா அந்த என்வாயர்மெண்ட் நெகட்டிவா இருக்கும் பொழுது இப்ப என்ன ஆகுது, நாம் சீர்குலைந்து போகின்றோம், நம்ம ஆஃப் ட்ராக் ஆயிரும், வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவென்சி மிகவும் மோசமாக ஆகின்றது. இதை எப்படி நம்ம சரியாக ஓவர் கம் பண்ணலாம், மூணு ஸ்ட்ராட்டஜிஸ் ஷேர் பண்ற வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணிங்க, முழுமையா பாருங்க. ஒன்றாவது, நீங்க அந்த நெகட்டிவ் என்வாயர்மெண்ட்ல இருக்கும் பொழுது you must set a boundaries. அதாவது ஒருத்தர் ரொம்ப நெகட்டிவா பேசுறாரா, நிறைய இன்புட் கொடுக்குறாரா, நிறைய அட்வைஸ் கொடுக்குறாரா, மனசுக்கு ரொம்ப வேதனை கொடுக்குதா, முதல்ல அவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க, இதுதான் உங்களோட லிமிட் அப்படின்னு. இமோஷனலி இல்ல ப்ரொஃபஷனலி நீங்க சொல்லி புரிய வைக்க வேண்டும். இல்ல அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இது ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜியில இந்த செட்டிங் பவுண்டரிஸ்ல ரெண்டாவது ஒரு டெக்னிக். நீங்க உங்களுக்குள்ள அவர்களை பற்றி ஒரு பவுண்டரியை நீங்க செட் பண்ணிட வேண்டும். ஒரு எல்லையை செட் பண்றீங்க. இவங்க சொல்றத இவ்வளவு தான் என்னால கேட்க முடியும், அதற்கு மேல என்னால கேட்க முடியாது, ஏன்னா இவங்க அப்படிதான், அவங்கள நான் மாற்றி அமைக்கவே முடியாது. அப்படி ஒரு பவுண்டரிஸை நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த என்வாயர்மெண்ட் நெகட்டிவா இருந்தாலும் உங்களுக்கு அந்த தாக்கம் வந்து மிக மிக குறைவாக இருக்கும். ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிடியூஸ் the time. அவர்களோட நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைமை குறைக்க வேண்டும். அது நண்பர்களா இருக்கலாம், ஒர்க்கிங் கிளிக்கா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம். நெகட்டிவான ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஒரு என்வாயர்மெண்ட், ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கீங்களா, அந்த நேரத்தை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். இப்ப இது ரெண்டுமே பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கா? மூன்றாவது ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்றேன். நெகட்டிவான என்வாயர்மெண்ட் இருந்தாலும் கூட எப்படி டைட்டனிக் கப்பை வந்து அந்த கப்பல்ல ஒரு துவாரம் ஏற்படுறதுனால தான் கடல் நீர் உள்ளுக்கு வந்து காட் கூட இந்த கப்பலை சிங்க் பண்ண முடியாதுன்னு அந்த என்ஜினியர் சொல்லுவாரு, கப்பல் சிங்க் ஆயிருச்சு. அதே மாதிரிதான் இந்த துவாரம் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பாசிட்டிவான ஒரு என்வாயர்மெண்ட்குள்ள நீங்கள் இருக்க வேண்டும். அதை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்படி? நல்ல புத்தகங்கள் படிங்க, நல்ல வீடியோஸ் கேளுங்க, நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட் உள்ள பீப்புளோட நீங்கள் பழகும் பொழுது நெகட்டிவான என்வாயர்மெண்ட் தாக்கம் உள்ளுக்கு வர்றது வருவதற்கு சான்ஸ் குறைவா இருக்கும். அப்படியே வந்து விட்டாலும் உள்ளுக்குள்ள பாசிட்டிவான ஒரு ஜோன்ல இருக்கும் பொழுது இது என்ன செய்யணும், அதை நியூட்ரலைஸ் பண்ணி உங்களை ஒரு பாசிட்டிவான ஒரு ட்ராக்லேயே வைத்துக் கொள்ளும். இந்த மூன்று ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எது உங்களுக்கு ரெசனேட் ஆகுது, எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது, கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அண்ட் மேக் ஷுவர் இந்த வீடியோவை மற்றவர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் முக்கியமாக இருக்கும். உங்க மூலமாக போய் சேரும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு தான் கிடைக்கும்.